ஏழைகளின் ஆப்பிள் என அழைக்கப்படும் மாம்பழம் விவசாயிகளுக்கு வினையாக மாறி சிறு வியாபாரிகள் மற்றும் விவசாயிகள் வயிற்றில் அடிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதற்கு என்ன காரணம் என்பது குறித்து இந்த செய்தி தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம்.
தமிழகத்தில் சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், நாமக்கல், திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களில் மிக அதிக அளவில் மாம்பழம் சாகுபடி செய்யப்படுகிறது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மட்டும் கிட்டத்தட்ட 1 லட்சம் ஏக்கர் பரப்பளவில் மாம்பழம் சாகுபடி செய்யப்படுகிறது. சேலத்து மாம்பழம் என்று போற்றப்படும் மாம்பழ வகைகள் இந்த மாவட்டத்தில்தான் அதிக அளவில் விளைவிக்கப்படுகின்றன. இந்த ஆண்டு மாம்பழங்கள் விளைச்சல் அதிகமாக இருந்ததால் வழக்கத்தை விட சற்று கூடுதல் லாபம் கிடைக்கும் என்று நினைத்திருந்த விவசாயிகளுக்கு மாம்பழ விலை வீழ்ச்சியால் பெரும் ஏமாற்றம்தான் பரிசாக கிடைத்திருக்கிறது.
இந்த ஆண்டு வந்து சரக்கு வரத்து அதிகம். காரணம் என்னன்னா மழை லேட்டாக வந்து மழை வந்து இப்போதுதான் 5வது மாதம் 15ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி அதிகமாக வர ஆரம்பிச்சிருக்கு. மாம்பழம் கிளையில தாங்கலை, பூ அதிகமாக பூத்து பூ அதிகமாக பூத்து மாம்பழம் வரத்து அதிகமாக வந்துருக்கு. கடந்த ஆண்டு பங்கனப்பள்ளிலாம் பார்த்தீங்கன்னா 60, 70, 80 ரூபாய் விற்று பங்கனப்பள்ளி. இந்த ஆண்டு வந்து ஹோல்சேல்லேயே 30, 40, 50, கிலோ ஒன்றுக்கு 30 ரூபா வரைக்கும் வீழ்ச்சி பங்கனப்பள்ளி. தோட்டத்துக்காரங்களுக்கு அதிக விளைச்சல் விலை குறைவுனால அவங்களுக்கு கொஞ்சம் கட்டுப்படி ஆகாம இருக்கலாம். மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா பழங்களுடைய விளைச்சல் வீழ்ச்சினால அதிக வியாபாரிகள் வந்து வாங்கி கொண்டு தான் செல்கிறார்கள்.
கடந்த ஆண்டில் ஒரு டன் மாம்பழம் சராசரியாக 22,000 முதல் 28,000 வரை கொள்முதல் செய்யப்பட்டது. ஆனால் இம்முறை ஒரு டன் மாம்பழத்தின் சராசரி விலை 4,000ஆக வீழ்ச்சியடைந்து விட்டது. பல இடங்களில் இந்த விலைக்கு கொள்முதல் செய்வதற்கு வணிகர்களோ மாம்பழக்கூழ் ஆலைகளோ முன்வரவில்லை என வருத்தம் தெரிவிக்கும் வியாபாரிகள், ஒரு டன் மாம்பழத்தை 4,000த்திற்கு விற்பனை செய்தால் உழவர்களுக்கு எந்த லாபமும் கிடைக்கவில்லை, மாறாக ஏக்கருக்கு 1 லட்சம் ரூபாய்க்கும் கூடுதலாக இழப்பு ஏற்படும். இந்த இழப்பை தங்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை என தெரிவித்தனர். மாம்பழங்களின் விலை வீழ்ச்சிக்கு உற்பத்தி அதிகரிப்பு மட்டும் இன்றி மேலும் பல காரணங்களும் உள்ளதாகவும், அவற்றில் முதன்மையானது மாம்பழம் கொள்முதல் செய்யும் மொத்த வணிகர்கள் தங்களுக்குள் ரகசிய கூட்டணி அமைத்து கொள்முதல் விலையை குறைத்துள்ளதாக சிறு வியாபாரிகள் குற்றம் சாட்டுகின்றனர்.
இது தவிர சேலம் மற்றும் அண்டை மாவட்டங்களில் உள்ள மாம்பழக்கூழ் தொழிற்சாலைகளின் ஏற்றுமதி பாதிக்கப்பட்டிருப்பதால் அவை மாம்பழங்களை கொள்முதல் செய்ய மறுப்பது, அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளுக்கு மாம்பழங்களை ஏற்றுமதி செய்வதில் புதிதாக ஏற்பட்டுள்ள பிரச்சினைகள் ஆகியவையும் சிக்கலுக்கு காரணம் என்கின்றனர் வியாபாரிகள். உடனடியாக தமிழக அரசு பாதிக்கப்பட்ட வியாபாரிகள் மற்றும் மாம்பழ பயிரிட்ட விவசாயிகளுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என வியாபாரிகள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
அதாவது மாம்பழம் தாங்கலை. என்ன தாங்கலைன்னா, நம்ம திடீர்னு பழுத்து போயிடும். அதிக வெயில், அந்த ஹீட் பண்ண காரணமாக 4 நாளைக்கு 5 நாள் நாளைக்கு பழுத்து, ரெண்டே நாளில் பழுத்து போயிடும். அந்த இதனுடைய ஹீட்டு ஆட்டோமேட்டிக்காக பழுத்து போயிடும். வியாபாரம் விவசாயிகளும் சரி, அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு பழம் கிடைக்காது அப்படிங்கிறது என்னுடைய சின்ன கருத்து. அரசு விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் நிவாரணம் எந்த முறையில் வழங்கினாலும் அதை ஏற்றுக்கொள்ள. கடன் லோன் வச்சுக்கலாம், அந்த கடன் லோனை வட்டியாவது தந்தாலும் வட்டி தந்தாலும் அரசு வந்து என்னுடைய கோரிக்கையை கவனத்தில் கொண்டு
விலை வீழ்ச்சியை சரி செய்து வியாபாரிகளுக்கு விவசாயிகளுக்கு கிடைக்க வேண்டிய பண பலன்களை கிடைக்க மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்குமா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மாலை முரசு செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் நாகார்ஜுனாவுடன் செய்தியாளர் ராஜேஷ்.